ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமர்கவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் அமரகவி அந்த kevala kumbhakam அப்படின்றது யோகத்தில் எப்படிப்பட்ட ஒரு மகத்தான சாதனையாக விளங்குகிறது என்பதை பற்றி சொன்னார். இப்போ இதை இரண்டு வழியில் பண்ணலாம். கேவல கும்பகத்தை இது வரைக்கும் யாருமே எந்த நூல்லையும் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தவில்லை. ஒன்று, உன்னுடைய பிராணாயாமம் கும்பகம் வழியாக பண்ணக்கூடிய kevala kumbhakam என்பது வேற. அமரகவி சொல்லக்கூடிய kevala kumbhakam என்பது முழுக்க முழுக்க பிராணனுடைய ஓட்டத்தை தக்க வைக்கிறது, அல்லது பிங்களா நாடியோட எழுச்சியை கண்டு அதன் மூலியமா நீ kevala kumbhakam அப்படின்ற நிலைக்கு ஆழ்ந்து போகுது. ஆகையினால இந்த இரண்டு வழிமுறைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இதை நீங்க ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இன்றைய காலகட்டத்தில் kevala kumbhakam பயிற்சி பண்றாங்க. ஆனால் அதெல்லாம் ஹட்டயோகிங்கள். ஹட்டயோகிங்கள்னா இந்த அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி பண்றவங்க. அவங்க தான் மூச்சை தம் கட்டி நிற்க வச்சு வலுக்கட்டாயமாக மூச்சை அடக்கிறது, தம் கட்டி நிற்க வைக்கிறது, புரியுங்களா? சுவாச பந்தனம் பண்ணுறது, சுவாச பந்தனம்லாம் பண்ணுவாங்க, புரியுங்களா? இதெல்லாம் ஒரு விபரீதமான விளையாட்டு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மூச்சு என்பது கர்ம வினை பயன்களுக்கோசரம் ஓடக்கூடியது. உன்னுடைய ஆயுள் நிர்ணயமே மூச்சை வச்சு தான் இருக்குது. அதை நீங்கள் மறந்துடவே கூடாது. ஒருத்தனுக்கு ஆயுள் எப்படிப்பா வருதுன்னா அவனுடைய நிர்ணயம் அனைத்தும் அவன் மூச்சை சார்ந்து இருக்குது. மூச்சோட ஆட்டம் நின்று போச்சுன்னா மனுஷன் காணாது போயிடுறான் இல்லையா? அதை ஏன் யாரும் யோசிச்சு பார்க்க மாட்டேன்றாங்க, தெரிய மாட்டேங்குது. அதனால தான் அதுக்கு இறுதி மூச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தர் மரணத்தை தழுவிட்டான்னா சொல்கிறாங்க இறுதி மூச்சு சார் அப்படின்வாங்க. அவருடைய இறுதி மூச்சு இந்த டைமில் நின்று போச்சு, ஆள் காணாத போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மூச்சு என்பது விதியோட எவ்வளோ தொடர்பில் இருக்கும். மரண தேவதையின் இலக்கு அப்படின்னு சொல்கிறார் இல்லையா அமரகவி. எவ்வளோ ஒரு அற்புதமான விளக்கம் பாருங்கள். மரண தேவதையினுடைய இலக்கு அது. மூச்சு சாமான்யமாக நினைக்கக்கூடாது, அது உடலோட சம்பந்தப்பட்டது. மூச்சுக்கும் உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு, புரியுங்களா? மூச்சு இல்லைன்னா உடல் இல்லை, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூச்சு இல்லைன்னா உடல் இல்லை, உடல் இல்லைன்னா மூச்சு இல்லைன்னா நினைவு கிடையாது, மூச்சு இல்லைன்னா கர்மவினை கிடையாது. இவ்வளோ இருக்குது அதில். அகங்காரங்க, மூச்சு இல்லைன்னா அகங்காரமே கிடையாது.
மூச்சு இல்லைன்னா தேக நினைவே கிடையாது. மூச்சு இல்லைன்னா தேக அபிமானம் என்பதே கிடையாது. இவ்வளோ விஷயம் மூச்சை சார்ந்து நடக்குது. ஆனால் மூச்சு வந்து உயிராகாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். மூச்சுக்கும் பிராணனோட ஓட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த மூச்சு என்ன பண்ணுது? பிராணனை கபலீகரம் பண்ணுற வேலையை பண்ணுது. போட்டு வாங்குறதுன்றாங்க இல்லையா, உள்ள காற்றை தள்ளி பிராணனை வெளுக்கட்டாயமாக வெளில இழுக்குது. இதுதான் மூச்சு பண்ணுற கூத்து. தயவு செய்து இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூச்சை வச்சு எந்த மகரிஷியும் பெரிய நிலையெல்லாம் அடைஞ்சது இல்லை. எல்லா மகரிஷிகளும் பிராணனை பிடிச்சி உயிர் மூச்சை பிடிச்சி அப்படி தான் மேலே வந்தாங்களே தவிர, புரியுங்களா, இந்த மூச்சை பிடிச்சி போகிறதெல்லாம் ஒரு துரித கதி. ஆனால் பயன் தராதுப்பா. அப்படின்னா மூச்சை பிடிக்கிறவனுக்கு ஒன்றுமே இல்லையான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக இருக்குது, உடல் ரீதியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருப்பான். இப்போ மூச்சு பயிற்சி பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல திடகாத்திரமாக இருப்பான், நோய் நொடி இருக்காது. ஏன்னா அந்த ரிட்டன்ஷன் ஆஃப் பிரீத் அது அதிகமாகுது இல்லைங்களா, அதனால இருப்பான். அவ்வளோதான். அது மூலிமா உன் அறிவு ஏதாவது வளர்ந்ததப்பானா ஜீரோப்பா, ஒன்றுமே கிடையாதுப்பா. நீ அறிவில் தான் மேன்மை கண்டியா? நீ ஏதாவது யோகத்தில் உள்ளே போகிற வழி ஏதாவது அது மூலியமாக நீ கண்டுபிடிச்சியான்னா இருக்காதுப்பா. புரியுதா? அதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். யோகத்துடைய நோக்கம் அது கிடையாது சார். நீ உடம்ப திடகாத்திரமாக வச்சுக்கிறதுக்கு யோகத்திரம் கிடையாது. திடகாத்திரம் இருக்கணும் அவசியம்தான், ஆனால் அது வந்து முடிவாகாது. புரியுதா? நீ அறிவில் மேன்மை காணணும். மனித பிறவியோட நோக்கமே எதுக்குங்க? நீ அறிவில் மேன்மை காண்றதா. இப்போ உனக்கு இருக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இருக்குது, ஆனால் அது சிற்றறிவாக இருக்குது. அதாவது நீ அதில் இன்னும் மேலே வரணும், இன்னும் அந்த புத்தி கூர்மை வரணும், நிறைய வரணும். அதில் புத்தி கிரகிக்கிற தன்மை, புத்தி கூர்மைலாம் வரணும் அதில். புரியுதுங்களா? அந்த அறிவில் தான் எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு என்பது அதில் தான் இருக்குது. புரியுதுங்களா? நல்லா படித்தவன் நல்ல உத்தியோகத்துக்கு போகிறான். ஏன்? அவனும் மனுஷன், நானும் மனுஷன், நான் ஏன் போக மாட்டேன்றேன்? எனக்கு எதாவது கணக்கு சொல்லி கொடுத்தா மண்டையில் ஏற மாட்டேங்குது, இல்லை ஃபிசிக்ஸு மேக்ஸு கெமிஸ்ட்ரி சொன்னால் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் ஒருத்தங்களுக்கு நல்லா புரியுது, அவன் கிடுக்குன்னு நல்ல பதவியில் வந்துடுறான், பெரிய பட்டங்கள்லாம் பெறுறான். புரியுதுங்களா? அப்படிப்பட்டவனை தானே வெளிநாட்டில் வேலைக்கு எடுக்கிறாங்க. வெளிநாட்டில் யாருக்கு சார் வேலைக்கு எடுக்கிறாங்க? யோசிச்சு பாருங்கள். புத்தி கூர்மை இருக்கிறவனை தானே, படிப்பில் சிறந்த கெட்டிக்காரன் இருக்கிறவன் தானே வேலைக்கு எடுக்கிறாங்க. அதை யோசித்து பார்க்க வேணாமா? அந்த அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுன்னு ஒன்று வைக்கிறான். உதாரணத்துக்கு அமெரிக்காலெல்லாம் படிக்க போகணுன்னா அதெல்லாம் சாமானிய விஷயம் இல்லை. ரொம்ப புத்தி கூர்மை இருக்கிறவங்க தான் அதெல்லாம் எழுதி அவனுக்கு மேலே இவன் கில்லடியாக இருக்கான், வெள்ளைக்காரனுக்கு மேலே நம்ம ஆளுங்க கில்லடி கணக்காக இருக்கானுங்க. புரியுதுங்களா? இதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆகையினால நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அறிவில் மனிதன் மேன்மை காண வேண்டும். இதுதான் யோகத்துடைய நோக்கம். அது மூச்சு பயிற்சினால வராது. புரியுதுங்களா? உடல் தான் கட்டுக்கோப்பாக இருக்கும், ஆனால் அறிவு அங்கே இருக்காது. இது நல்ல அந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அறிவில் நீ மேன்மை காணணும். மனித பிரிவினோட நோக்கமே அதான்ப்பா. நீ விலங்குலேருந்து எதுக்கு வந்த? அறிவில் மேன்மை காண்றதுக்கு தான் நீ மனிதனாக வந்திருக்க. உனக்கு பகுத்தறிவு வந்தது, பேச்சு வந்தது இல்லையா? அப்போ சொல் வந்தது, எழுத்து, மொழி, நாகரிகம், கலாச்சாரம், இப்படி எல்லாம் பண்பட்ட நிலைக்கு தான் நீ வந்துட்டுருக்க. அப்போது நீ அடுத்தடுத்து எதுக்கு போகணும்? அறிவில் தான் நீ மேன்மை காண வேண்டும். அறிவில் மேன்மை காண வேணும்னா நீ வந்து பிராணனை கும்பிக்க வேண்டும். இதுதான் இந்த கேவல கும்பத்துடைய ரொம்ப முக்கியமான நோக்கம் என்பது இதுதான். போன பதிவில் அமரகவி என்ன சொன்னார்? 5 பூதங்கள் இருக்குப்பா, 5 எலமெண்ட்ஸ் இன் நேச்சர். அதாவது 5 பூதங்களும், 5 பூதங்களால் தானே உயிர் என்பது, உடல் என்பது, உயிரும் உடல் அதெல்லாம் தானே ஆக்கப்பட்டிருக்கு. ஆகையினால அதில் 4 பூதங்கள் எப்பவுமே உனக்கு அகெயின்ஸ்டாக இருக்குப்பா. அந்த 4 பூதங்கள் எது எது? ஆகாயம், அக்னி, வாயு. இந்த ஆகாயம் என்பது என்ன பண்ணுது? எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விடுறது தான் அது வேலையே. அக்னி என்ன பண்ணுது? உள்ளே போன உடனே 5ஆ பிரியுது, அந்த வாயுவோட கூட்டு சேருது. அதுக்கு தான் உடலை வந்து சின்ன பின்னம் படுத்துறது. அது ரெண்டுக்கும் தான். வாயு கேட்க வேணாம், ஒன்றை பத்தாக்கி அது தொழில் புராணங்களாக மாற்றி விட்டுடுது, இப்படி பண்ணுது. அப்போது இது இந்த பிருத்திவி என்பது இருக்குது, அதாவது அப்பு என்பது இருக்குது. ஆனால் அந்த அப்பு வந்து அதுதான் ஜல தத்துவம், நீர் தத்துவம், புரியுதுங்களா? அது ஒன்று தான் பிருத்திவியோட போய் இணையும். இந்த 3 பூதமும் இணையாது. பிருத்திவியோட இணையும் பூதங்கள் எவை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், பிருத்திவியோட இணையக்கூடிய பூதம் ஒரே ஒரு பூதம் தான், அது அப்பு பூதம். அதுக்கு தான் அதுக்கு அப்பு சித்தின்னு பேர். ஏன் சார் அப்புல போய் இணையணும்? அப்புக்கு என்ன பண்ணா, ஏன்னாப்பா அப்பு தான்ப்பா சர்வ வல்லமை பொருந்தியது. பிரம்ம சிருஷ்டியில் முத முதல்ல வெளிப்பட்டது அப்பு தான், புரியுதுங்களா? அதுதான் அந்த அப்பு சித்தின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் உள்மூச்சை தாங்குற சக்தி. உள்மூச்சுன்னா பிராணனை தாங்கக்கூடிய சக்தி அதுக்கிட்ட தான் இருக்குது, பிருத்திவி கிட்ட தான் இருக்குது. அதாவது அதனால தான் சொல்லுவாங்க அப்பு சித்தி அப்படின்னா பிருத்திவியும் அப்புவும் இணையிறது. அதுதான் ரொம்ப முக்கியம் யோகத்தில். இந்த 3 கைட்டி விட்டுறணும், ஆகாயம், வாயு, அக்னி. இது 3 இது கைட்டி விட்டாதான் நீ அப்பு கிட்ட போ. அப்பு ஒன்று தான் பிருத்திவியோட போய் இணையும். இதுதான் நம்ம போன பகுதியில் பார்த்தோம். பிருத்திவி என்னப்பா தனி சிறப்புன்னா, எல்லா பூதங்களோட சிறப்புன்னா அதுதான். ஏன்னா அந்த பிராணனை ஸ்தம்பனமாக நிற்க வைக்கக்கூடிய சக்தி அந்த பிருத்திவி தத்துவத்துக்கிட்ட தான் இருக்குது. அதுதான் நம்ம உடம்புல 2 மூலமாக இருக்குன்னு பார்த்தோம். கீழ் மூலம் ஒன்று இருக்குது, மேல் மூலம் ஒன்று இருக்குது. கீழ் மூலம் என்பது தலைகீழ் முக்கோணம், புரியுதா? அது உனக்கிட்ட இருக்குது பிருத்திவி, ஆனால் உனக்கு அது பயன் தர்றதில்லை. ஏன்னா நீ தலைகீழ தொங்கின்னு கிடக்குற. அதே நேர்முக்கோணம் இருக்குது. நேர்முக்கோணம் என்பது பிரம்மரந்திரத்தில் இருக்குது. அந்த இடத்துல அது பயன் தரும். நீ அங்கேருந்து விடுதலாகி அந்த இடத்துக்கு வந்தேன்னா அப்போ தான் உனக்கு பிருத்திவி வந்து இந்த பிராணனை வந்து ஸ்தம்பனமும் பிடிச்சி நிற்கும்.
அப்படின்ற தகவல்லாம் போன பதிவில் பார்த்தோம். சரி, இன்றைய பதிவில் அமர்கவி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Breathing is therefore part of life. அப்பா, மனிதனுடைய மண்ணுலக வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. மனிதன் மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் மண்ணுலக வாழ்க்கை என்பது இருக்குது. நீ மண்ணுலக வாழ்க்கைனா நீ மூச்சை விட்டு தான் நீ உயிர் வாழணும். மூச்சு இல்லாமல் எவனாலையும் வாழ முடியாது. அதாவது எப்படின்னா, நீ காற்றை எடுக்கணும், வெளியில் இருக்கிற அந்த காற்று என்ன பண்ணால் அது மூலக்கூறுகளுக்கு உண்டான காற்றுப்பா. நீ நினைக்காதோ காற்றுன்னா வேறு எதுவும் நினச்சிக்காத, மூலக்கூறுகளுக்கு உண்டான காற்று. அது மட்டும் இல்லைப்பா, அதோட பிற வாயுக்களுடைய கலவையும் அதில் இருக்குது. அது வெறும் ஆக்சிஜன் கண்டென்ட்னா வெறும் 21% தான் இருக்குது. மற்றதெல்லாம் மற்ற வாயுவோட குப்பைங்க இருக்குது. அதில் நைட்ரஜனுடைய பங்கு அதிகமாக இருக்குது. இந்த நைட்ரஜன் ஒன்று இல்லைன்னா உன்னுடைய நரம்பு மண்டலமே வேலை செய்யாது. இது புரிஞ்சுங்க. இதெல்லாம் அமர்கவி ஒன்றும் பெரிய விஞ்ஞானி கிடையாது. ஆனாலும் விஞ்ஞானத்துக்கு தெரியாத பல உண்மைகளை அவர் கண்டுபிடிச்சி சொல்கிறார். சரிங்களா? இந்த நைட்ரஜன் எதுக்குப்பா தேவை, ஏன் இவ்வளோ நிறைய அதை காற்றுல கலந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்படி அது இல்லாவிட்டால் நரம்பு மண்டலம் என்பது வேலை செய்யும். ஏன்னா நரம்பு மண்டலத்தின் வழியாக தான் பெருமூளை உடலில் எல்லா உறுப்புகளுடையும் தொடர்பில் இருக்குது. புரியுதுங்களா? எல்லா கட்டளைகளும் நரம்பு மண்டலத்தின் வழியாக தான் வருது. புரியுதுங்களா? இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நரம்பு மண்டலம் தான் அந்த கமாண்டிங் சென்டர்ன்றது அதுதான். அது வழியாக தான் உடலுக்கு தேவையான அனைத்து கட்டளைகளும் பிறப்பிக்கப்படுகிறது. நீ கையை அசக்கணும், விரலை நகர்த்தணும், காலை நவுத்தணும், எல்லாம் பண்ணோன்னா எல்லாமே அந்த அந்த நரம்பு மண்டல நியூரான் செல்கள் அப்படின்றத பார்த்தோம். அது வழியாக தான் அதெல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் காற்றுல கலந்துருக்குது. புரியுதுங்களா? கூடவே என்ன, அது மூலக்கூறுகளுக்கு உண்டான காற்று, 7 தாதுக்களுக்குரிய விஷயங்களும் அந்த வெளிக்காற்று மண்டலத்தில் ஏராளமாக கலந்துருக்கு. ஆகையினால உன்னோட உயிர் வாழ்க்கைக்கு மூச்சு காற்று, அதுதான் சுவாசித்தல்னு பேர். சுவாசித்தல்னா 3 சுழற்சி இருக்கு அதில். பூரகம், ரேச்சகம், கும்பகம். உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்தங்கும் மூச்சு. இது வந்து இந்த இந்த நியதியை யாராலையும் மாற முடியாது சார். புரிஞ்சுக்கிங்களா? அப்போ நீ எங்கப்பா விதியே இல்லைன்னு நீ எப்படி ஆர்கியூ பண்ண முடியும்? இதிலே நீ மாட்டிக்கிட்ட. புரியுதுங்களா? யோகத்தில் மூச்சுக்கு இடமே கிடையாது. என்ன ஏன் நீ மூச்சு இல்லாமல் உட்காரம் பார்க்கலாம். மூச்சு இல்லாமல் உட்காந்தா நீ ரிஷி மாதிரி பல நாள் வாழ்வ. ஆனால் நீ விதியில் மாட்டின்னு இருக்க. உனக்கு ஆயுள் நிர்ணயம் இருக்குது. நீ மூச்சை வேகமாக விட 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 ஆயுள் கம்மியாகினே போகும், சீக்கிரமாக காலி ஆகிடுவான் ஆள். உடம்புல இருக்கிற அனைத்து சக்தியும் மூச்சின் வழியாக நீ எக்ஸாஸ்ட் பண்ணுவ. புரியுதுங்களா? இதுதான் நீ உண்மையை தெரிஞ்சுக்கணும். நீ எவ்வளோக்கு எவ்வளோ வெளிமூச்சை தள்ளுறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய பிராணம் வெளில போகும். அதனால தான் நம்ம இந்து மத கலாச்சாரத்தில் தொன்று தொட்டு இந்த ஓட்டப்பந்தயம், இந்த வெளிநாட்டுக்காரன் பண்ணுற கூத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் மூச்சை வந்து வேகமாக தள்ளும். எவ்வளோக்கு எவ்வளோ வெளி மூச்சை வேகமாக தள்ளுறியோ அந்த அளவுக்கு உன் பிராணம் உன்னை விட்டு போயிடும், விரயமாயிடும். இந்த நீச்சல் போட்டி, அந்த போட்டி, இந்த போட்டி, என்னென்னமோ வெளிநாட்டுக்காரன் அவனுடைய போட்டி, அந்த ஒலிம்பிக் போட்டி எல்லாமே மூச்சை சார்ந்த போட்டி. நீங்கள் நம்ம இந்து மதத்தை தொன்று தொட்டு பாருங்கள், இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கிடையவே கிடையாது.
இதெல்லாம் நவீன காலத்தில் வந்த கூத்து இதெல்லாம். அதுக்குன்னு ஜனங்களெல்லாம் தயார்படுத்துகிறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு விரோதமாக அதெல்லாம் போயின்னு இருக்கு. இதில் வேற புலம்பி தள்ளுறான், ஐயா இந்தியாவுக்கு ஒரு தங்கப்பதக்கம் கூட கிடைக்க மாட்டேங்குங்கய்யா அப்படின்றான். அது எப்படிப்பா கிடைக்கும் உனக்கு? வந்து இந்த இது உனக்கு காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் விதைச்சிருக்காங்க. நீ மூச்சின் வழி போகக்கூடாதுன்னு தான் உன்னை தடுத்து வச்சுருக்காங்க. அவனுக்கு விஷயத்தில் மூச்சு வழியாக போகிறான், ஏதோ ஆகி போகிறான். புரியுதுங்களா? இந்த உண்மையை நீங்கள் நல்லா உணர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய இந்து தர்ம கலாச்சாரத்தில் இந்த மாதிரி இந்த மூச்சு சம்பந்தமான போட்டியெல்லாம் எதுவுமே கிடையாது. புரிஞ்சுக்கிங்களா? அதுக்கு பரிசு கொடுக்குறது, அதில் வரவனை பாராட்டுறது, இந்த கதையெல்லாம் அதில் கிடையாது. அந்த நம்ம தொன்று தொட்டு நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. அந்த கலாச்சாரத்தில் இந்த மல் வித்தியம் இந்த மாதிரி தான் சில இதெல்லாம் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதனுடைய பாரத தேசத்துடைய வாழ்வியல் முறை என்பது மூச்சை சார்ந்தது கிடையாது. எல்லாமே உன்னை பிராணனை சேமிக்கக்கூடிய. அதனால தான் உனக்கு வந்து இந்த இந்து மதத்தில் விரதங்கள் வச்சான், மௌன விரதம் வச்சான். ஏன் மௌன விரதம் ஏன் வச்சான்? அப்போ தான் நீ பிராணனை கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி விரதங்கள், உபவாசனைகள், உபவாசம் ஒரு பொழுது ரெண்டு பொழுது இப்படி வச்சாங்க பற்றியா? இதெல்லாம் என்னென்னா பிராணனை கட்டுப்படுத்தக்கூடிய செயல்கள். இதெல்லாம் வெளிநாட்டுக்காரனுக்கு இருக்கா? யோசிச்சு பார்த்தீங்களா? எவனா இதெல்லாம் பண்ணுறானா? இந்த அமெரிக்காவில் இருக்கட்டும், சைனாவில் இருக்கிறவன், ஜெர்மனில் இருக்கிறவன்லாம் பண்ணுறானா? அவனுக்கு அது சம்மந்தமே இல்லை. அவன் 24 மணி நேரம் தின்னுன்னு இருப்பான். நீங்கள் வெளியூருக்கெல்லாம் போனீங்கன்னா 24 மணி நேரம் எல்லாம் தின்ற ஹோட்டல் திறந்து வச்சுன்னு இருப்பான். நைட் அண்ட் டே வந்து தின்னுப்பான். இப்போ வீட்டில் படுத்துனே இருப்பான். திடீர்னு 11 மணிக்கு போய் பசிக்குதுன்னு போய் சாப்பிட்டு வருவான். இது ஒரே கேலி கூத்து இதெல்லாம். இந்த மலேசியா, சிங்கப்பூர்லாம் போனீங்கன்னா 24 ஹவர்ஸ் உணவு விடுதி, டே அண்ட் நைட்டு தின்னுன்னு கிடப்பான். கண்டதை தின்னுன்னு உட்காந்துன்னு கிடப்பான். அவனுக்கும் யோகத்துக்கும் சம்மந்தம் இல்லை போயிடும் அது. புரியுதா? நம்ம எல்லாம் வரன்முறை இருக்குது. அங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, 7 மணிக்குள்ளே சாப்பிட்ருப்பா, தூங்கும்போது வயிற்ற காலியாக வச்சு தூங்கு, இப்படிலாம் எவ்வளோ நமக்கு. ஏன்னா நீ பாட்டு வயிறு முட்டை தின்னு படுத்தேன்னா ஒன்று செரிமான கோளாறாயிடும், தூக்கம் சரியாக வராது, கனவுகள் கன்றாவி கனவுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதனால்தான் அந்த ஒழுங்குமுறை கட்டுப்பாடெல்லாம் நம்ம தர்மத்தில் கரெக்டாக கொண்டாந்தாங்க. ஆனால் இந்த நவீன காலத்தில் எல்லாமே கலந்து போச்சு. என்ன பண்ணுறது? அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளா பார்த்து அதை நம்ம வரமுறைப்படுத்திக்கணும். சரிங்களா? நெறிமுறைப்படுத்திக்கணும். இதனால தான் இவ்வளோ விஷயம் எடுத்து சொல்கிறார் அமரகவி. இப்படிலாம் நீ கொஞ்சம் யோகம்னா தொபுக்குன்னு வந்து குதிக்கிறது இல்லை, அதுக்கு உண்டான பூர்வாங்க விஷயம் சொல்லுவாங்க. நீ அடிப்படையிலே இதெல்லாம் அது இன்னொன்று கூட பாருங்கள், அமரகவியினுடைய அந்த பயிற்சி முறைகள்லாம் நீ பண்ணணும்னா முதல்ல உன் மைண்டு வந்து காமாக இருக்கணும். நீ உன் மைண்டு வந்து ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்து அந்த வேலை இந்த வேலை, அங்கே போகணும் இங்கே போகணும், அவனை பார்க்கணும் இவனை பார்க்கணும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், அவ்வளோ இருக்கு, நீ ஓடினே இருந்துன்னு நான் உட்காந்து வாக்கு மௌனம் பண்ணுவேன், மனோமோனம் பண்ணுவேன், காணாக்கண் பண்ணுவேன், ஃபெயில் ஆகிடுவேன். புரிஞ்சுக்கிங்களா? அதெல்லாம் மைண்டு வந்து ரொம்ப பேசிஃபைடாக இருக்கணும்.
அமைதியாக இருக்கணும். மனதை வந்து அமைதியான நிலைமை கொண்டு வரணும். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை மனம் சிதறம். இது வந்து அடிப்படை விதி. நீ இதெல்லாம் விட்டுட்டு இல்லைங்க சார் நான் காணாக்கண் பயிற்சி பண்ணுவேன், மீறி போய் பண்ணுவேன்னா பண்ணு, உனக்கு ஃபெயில் தான் ஆவேன். வாக்குமூலம் பண்ணுவேன், ஃபெயில் ஆகிடுவேன். மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா இந்த பயிற்சி முறையெல்லாம் செய்யவே முடியாது. தான் அடிப்படை விதி, அமரக விதி. ஆகையினால மூச்சு என்பது மனித வாழ்வியலுக்கு மிக மிக அவசியமானது. புரியுங்களா? மூச்சு கரெக்டாக இருந்தால் தான் உடல் நிலைத்து நிற்கும். மூச்சு தாறுமாறாக போச்சுன்னா உடல் எகிரிடும். இதுதான் அதை தட்சணமே கிடையாது. அவர் சார், இவர் சார், இவருக்கு ஃப்ரெண்டு சார், அவருக்கு அந்த கதையெல்லாம் அங்கே கிடையாது. ஒரே ரூல் தான். மூச்சு தாறுமாறாக போச்சுன்னா மூச்சு திணறல் வந்துடும். மூச்சு வந்தால் கதை வேறு மாதிரி போயிடும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரிங்களா? The live cells all depend upon this performance. நம்ம உடம்புல பார்த்தோம், கோடான கோடிக்கணக்கான செல்கள் இருக்குப்பா. அது இரண்டு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிரெயினில் இருக்கிறது தனி, பிரெயின் செல்ஸ்ன்னுவாங்க. உடம்புல இருக்கிறது தனி, அதை பாடி செல்ஸ்ன்னுவாங்க. இந்த பிரெயின் செல்ஸ் ஆகட்டும் பாடி செல்ஸ் ஆகட்டும், இந்த இரண்டுமே இந்த சுவாசத்துடைய அடிப்படையில் தான் அதுங்க இருக்குப்பா. புரியுங்களா? மூக்கு காற்று போய் வர்றதுனால மட்டும் ஒன்றும் இல்லை, உள்ளே இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள் சுவாசித்து உயிர் வாழ வேண்டும். அதுக்கு தான் நீ சுவாசிக்கிற. Brain cells especially the flow of blood. இப்போது பிரெயின் செல்ஸ்க்கு எப்படி கேட்டிங்கன்னா, தங்கு தடை இல்லாத அந்த மூச்சினுடைய ஓட்டம் இருக்கணும். அப்படின்னு என்ன தெரியுங்களா? ஆக்சிஜன் சப்ளைன்னுவோம். பிராணவாயு வந்து உடம்புல மற்ற உறுப்பெல்லாம் கம்மியாக தான் எடுத்துக்குது. ஆனால் அதிகமாக எடுத்துக்கிறது எது கேட்டிங்கன்னா முக்கால் பங்கு என்னமோ எடுத்துக்குது. அது எடுத்துக்கிறதெல்லாம் உன்னுடைய பிரெயின் தான், உன்னுடைய மூளை தான். மூளைக்கு தான் அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக. ரத்த ஓட்டம் எதுக்கு தேவை? ரத்த ஓட்டம் அதிகமாக இருந்தால் தான் பிராணவாயு அது போகும். ஏன்னா ரத்தத்தை தானே பிராணவாயு எடுத்துன்னு போகுது. பிரெயின் செல்ஸ்க்கு எல்லாமே சாப்பாடு யார்ப்பா போடுறாங்கன்னா ரத்த ஓட்டம் தான்ப்பா போடுது. அது எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஓடி வந்துடுது. புரியுதுங்களா? ஆக்சிஜனை போட்டு வந்துடுது. சரிங்களா? நிறைய ஆக்சிஜன் அங்கே தான் தேவை. பிரெயினுக்கு தான் நிறைய ஆக்சிஜன் தேவை. அதான் சொல்கிறேன். Brain cells especially the flow of blood is more for this reason. இதனுடைய அடிப்படையில் தான்ப்பா உன் உடம்புல ரத்த ஓட்டம் என்பது மூளைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்ப்பா. புரியுங்களா? ஏன்னா அதுக்குள்ள கோடான கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு. மூளைக்குன்னு இருக்கிற செல்கள் தனி, அது பாடி செல்ஸோட இணையறதே கிடையாது.
இது ரெண்டுத்தையும் இணைய வைக்கிறது தான் யோகம். பிரெயின் செல்ஸும் பாடி செல்ஸும் இணையணும். அது எப்படி சார் முடியும்னா, அதுதான்ப்பா ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைக்கக்கூடியது. உனக்கு ரெண்டு தேகம் இருக்கு இல்லையா, ஸ்தூல தேகம் இருக்குது, சூஷ்ம சரீரம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பல விஷயங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். அது ரெண்டும் இணையும் போது தான் பிரெயின் செல்ஸும் பாடி செல்ஸும் இணையும். அது வரைக்கும் அது தனி இது தனி தான். அது அதோட இது இணையாது, ஒன்றுக்கொன்று எதிர்த்து கொண்டு இருக்கும். Ancient Maharishis did this way of breathing for Kevala Kumbhakam. முக்கியமாக கேவல கும்பகத்துடைய நோக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னப்பா பண்ணுதுன்னா, அது பண்ணுறதே இந்த வேலை தான்ப்பா. உன்னுடைய பாடி செல்ஸையும் பிரெயின் செல்ஸையும் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக இருக்குது. அதை வந்து இணைக்கிறதுக்கு kevala kumbhakam உதவுது. புரியுதுங்களா? அதாவது இந்த பிராணனுடைய ஓட்டத்தை kevala kumbhakam வழியாக நம்ம பெறணும். புரியுதுங்களா? காத்த கிடையாது, பிராணனை கும்பிக்கிறது தான் கேவல கும்பகத்துடைய முக்கியமான நோக்கம். இதுதான் பண்டைய கால மகரிஷிகள்லாம் இந்த உண்மையை உணர்ந்தாங்க. அவங்க என்ன உணர்ந்தாங்க, நமக்கு ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக இருக்குப்பா, அப்போது அதை ரெண்டுத்தையும் இணைக்கணும்னா நீ ஸ்தூலம் வேற சூஷ்மம் வேற தனித்தனியாக இருக்குது. பகல் பொழுது விழிப்பு நிலை முழுக்க உயிர் வந்து வெளியில் ஓடி வந்துடுது. அப்போது உயிரை பற்றி எவ்வளோதான் உனக்கு வந்து சொன்னால் கூட ஏறுறதில்லை, அதை பற்றி நீ தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. சரி சார், இரவில் நீ படுத்துக்கும் போது உயிரை பற்றி நீ அப்பவும் கேட்க மாட்டே, ஏன்னா நீ படுத்து தூங்கிடுவ. உன் பக்கத்தில் என்ன ஓதுனாலும் உன் காதில் வந்து ஏறப்போகிறது கிடையாது. உன் பக்கத்தில் பகவத்கீதை படித்தா உன் காதில் அது ஏறப்போதான்னு, ஏன்னா நீ தூங்கிட்ட, புலன்கள்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்ட. ஆக மொத்தத்தில் நீ விழித்து கொண்டு இருந்தாலும் உறங்கி கொண்டு இருந்தாலும் உன் கதை ஒரே கதை தான்ப்பா. உயிர் பற்றிய மர்மம் உனக்கு எந்த ஜென்மத்திலும் தெரியாத போயிடும்பா. புரியுங்களா? அதை என்னன்னு உணர்றது தான் யோகத்துடைய மிக முக்கியமான நோக்கம். அதை தான் kevala kumbhakam வழி வகுக்குது. எப்போ ஒருத்தன் ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைக்கிறானோ அப்போது இந்த பிரெயின் செல்ஸும் பாடி செல்ஸும் இணக்கமாக செயல்படும். அது வரைக்கும் அவை ஒன்றுக்கொன்று எதிர்த்து கொண்டே இருக்கும். இது யாராலையும் இதை தவிர்க்க முடியாது. அதை உணர்ந்து தான் பண்டைய கால மகரிஷிகள் கேவல கும்பகத்தை ஒரு யோகத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக அதை வச்சாங்க. It is an exercise where we gain control of mind. இப்போ நிறைய பேர் சொல்ல கேட்டு, சார் மனதை கட்டுப்படுத்த முடியல சார், கண்டபடி ஆளுது சார், அமைதி அடைய மாட்டேங்குது சார். ஏன்னா மனம் அமைதி அடைஞ்சிட்டா எல்லாமே அமைதியாகிடும். மனம் வந்து சமாதானம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன், எல்லாமே அடங்கிடும். அதுக்கு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. மனது வந்து அமைதியும் சமாதானமும் அடைஞ்சிடுச்சுன்னா அது எல்லாத்துலேயும் திருப்தி, முழு திருப்தி அடைஞ்சிடும். மனம் அது மாதிரி இல்லைன்னா தான் சமாதானம் ஆகாது, திருப்தி அடையாது. எவ்வளோ கொடுத்தாலும் திருப்தி அடையாது. பத்தலை போதில் பத்தலை போதில் சொல்லின்னு தான் இருப்பான். ஏன்னா அவன் மனம் வந்து சமாதானம் ஆகலை, அது அமைதியை விரும்பலை, அது இன்னும் பரபரப்பாக இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் இந்த கேவல கும்பத்துடைய முக்கிய நோக்கம் என்னென்னா மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கேவல கும்பத்துக்கு. எப்படி சார் எங்கேருந்து எந்த என்ன எனர்ஜி வந்து அது என்ன வேலை பண்ணுது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? என்ன என்ன எப்படி அது மனது கேவல கும்பத்தில் மட்டும்? இல்லைப்பா, நீ பிராணனை கும்பிக்கிற, நீ பிராணனை கும்பிக்க கும்பிக்க உன்னுடைய மனமானது நீ சொன்னபடி கேட்கும். புரியுதுங்களா? அது கட்டுக்கோப்பாக இருக்கும். என்ன டெம்டேஷன் வாங்க, தூண்டுதல்கள், அதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படி எது தூண்டுதல்னால் எவ்வளவோ இருக்குது. உணவில் இருக்குது, மற்றவங்கள்ட்ட பேசி அரட்டை அடிக்கிறதுல இருக்குது, ஊரை சுற்றுறதுல இருக்குது, தூண்டுதல் எவ்வளவோ இருக்குது. நீ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே சரி, எல்லாமே ஒரு தூண்டுதலோட அடிப்படையில் தான் நிகழுது. உன் மனம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா நீ கரெக்ட் ஆகிடுவப்பா. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட அந்த அந்த தி கண்ட்ரோலிங் பவர், மனதை எப்படி செம்மையாக்குறது அப்படின்னா நீ பிராணனுடைய வழியே பிடிச்சாதான்ப்பா செம்மையாக முடியும். நீ மூச்சை பிடிச்சின்னு உட்காந்தா மனம் செம்மையாகாதுப்பா. ஏன்னா மூச்சு எல்லாத்தையும் ஸ்தம்பிக்க வச்சிரும். ஸ்டாண்ட் ஸ்டில்ன்றாங்க இல்லையா, ஒட்டு மொத்தத்தையும் அப்படியே நிற்க வச்சிரும். அதனால் உனக்கு விளைய போகிற பலன்றது ஒன்றுமே கிடையாது. அதே நீ வந்து பிராணனை kevala kumbhakam வழியாக கும்பித்தால் உன்னுடைய மனதை நீ வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற உண்மையை அமெரிக்கவி நமக்கு தெளிவுபடுத்துகிறார். சரிங்களா நண்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.